ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கிறோம். நீங்கள் நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். நேற்றுக்கு கொஞ்சம் லாங் வீடியோ போட முடியல. நாத்தனார் வந்ததுலேருந்தேவும் ஒரே அலைச்சலுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்களேன், கண்ணுக்குட்டி எப்படி ஓடி வருது. அங்கிட்டாக்கில் போயிட்டு ஒரே ஓட்டமாக தான் இருக்குது கண்ணுக்குட்டிக்கு. நாத்தனார் வந்ததுலேருந்தே இங்கேயுமே வேலை கொஞ்சம் அதிகம். என் மூஞ்ச பார்த்தா தெரியும், நிறைய வீங்கியிருக்கும். காலையில் எழுந்துச்சி குளிரில். இன்னைக்கு காலையில் கூட அவள் பையனுக்கு உடம்பு சரியில்லை, பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு தான் கூட்டிகிட்டு வந்தோம். ஆஸ்பத்திரிக்கு அங்கேயும் இங்கேயுமே அலைஞ்சிக்கிட்டு இருந்ததுனால எனக்குமே இடையில அப்பப்போக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுது. ஒரு சில பேர் கேட்குறீங்க, சிஸ்டர் லைவ் வர்ற டைம் வந்து எங்களுக்கு வந்து கரெக்டாக தெரிய மாட்டே. இப்போ நாத்தனார் இருக்கிறனால நம்மளுமே கரெக்டாக 8 மணி லைவ் போட முடியல. நாளைக்கு இன்றைக்கி எனக்கு பேலன்ஸ் வந்து காலியாயிரும். காலியாயிடுச்சு அப்படின்னா நாளைக்கு போடும்போது என்னுடைய தம்பி பொண்டாட்டியை நான் பேலன்ஸ் போட்டு விட சொல்லுவேன். அவள் வந்து அன்லிமிட் கார்டு போட்டு விடுவாள். அப்போ நமக்கு வந்து வீடியோவை அப்லோட் பண்ணிவிட்டு மறுபடியும் லைவுக்குமே எனக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் நம்ம வந்து திங்கக்கிழமை அன்னைக்கு நாத்தனார் கொண்டு விட்டுட்டு வருவேன். திங்கக்கிழமை அன்னைக்கு நைட்டு ரெகுலர் லைவ் வரலாம். அப்படி இல்லை அப்படின்னா அதுக்கு மறுநாள் வரலாம். அப்புறம் ஒரு சில பேர் லைவில் வந்து நான் வந்து வியூஸ் வரலன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன்னா, அன்னைக்கு மதியம் நான் வந்த வீடியோ லைவில் வந்து ஒரு சில பேர் சொன்னீங்க, சிஸ்டர் நீங்கள் வந்து வீடியோவில் வந்து சொல்லுங்கள், சேலஞ்ச் வீடியோ மாதிரி யாரையாச்சும் கொடுக்க நீங்கள் சொல்லுங்கள், அவங்களுக்கு தோன்றதை கொடுப்பாங்க, நீங்கள் அந்த மாதிரி சமையல் வீடியோவாக இருக்கட்டும் வேறு எந்த வீடியோவாக இருந்தாலும் சரி நீங்கள் போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இன்றைக்கி அதை பற்றி ஒரு சில வார்த்தை பேசிவிட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம எப்போதும் போல் நம்ம ரெகுலர் வேலை என்ன பார்ப்போமோ அதை தான் நம்ம ஒரு டே விலாக் மாதிரி பார்க்க போகிறோம். எனக்குமே ரொம்ப நாள் அந்த மாதிரி ஆசை. அதனால் ஒரு சிஸ்டர் வந்து எனக்கு சொல்லி கொடுத்தாங்க, இந்த மாதிரி யாருமே தமிழ்கார பொண்ணுங்க சொல்லலை, நீங்கள் வந்து சொல்லுங்கள், தெரிஞ்சவங்க சொல்லட்டும், இல்லைன்னா நீங்கள் எப்போதும் போடுற மாதிரி ரெகுலராக வீடியோ போடுங்க, இந்த மாதிரி நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வியூஸ் போகுங்கிறதுக்காக வேண்டி அதை சொல்ல சொல்லியிருந்தாங்க. ஒருவேளை உங்களுக்கு அப்படி ஏதாச்சும் இங்கே ஒடிசாவில் உள்ளதை பற்றியோ இல்லை நார்மலாகவோ உங்களுக்கு ஏதாச்சும் சேலஞ்ச் வீடியோ இல்லைன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி நாங்கள் வீடியோ போடணுங்கிறத ஏதாச்சும் நினச்சிங்களானாவோ கண்டிப்பாக தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். என் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், ப்ளீஸ் லைக்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எதனால் அதை சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் அந்த மாதிரி கொடுக்கும்போது, ஏன்னா வர்ற மந்தில் எனக்கு வந்து பேமெண்ட் வர்றதா இருந்துச்சு. ஏன்னா இப்போ நான் ரெகுலராக வீடியோ போடலை, லைவுமே வரலைங்கிறதுனால அதுவுமே வருமா என்னன்னு தெரில. அதனால தான் இந்த பதில். சரி, இன்றைக்கி நம்ம வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா டே விலாக் மாதிரி தான் பார்க்க போகிறோம். என்னென்ன சமைச்சோம், நாத்தனார் கூட அன்னைக்கு கூட ஒரு கீரையை பற்றி கேட்டிருந்தீங்க, அதையுமே வீடியோவில் நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
அன்னைக்கு ஒரு சில பேர் அவங்களுக்காக வேண்டி மட்டும் இந்த பதில் இதை பார்த்துட்டு அருகம் புல்லுன்னு நினச்சோம் சிஸ்டர். அப்புறம் ஒரு சில பேர் வந்து இது வந்து பார்க்குறதுக்கு புல் மாதிரி இருக்குது அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க. ஆனால் இது புல் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் உங்களுக்கு டீட்டெயிலாக காட்டணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இப்படி பக்கத்தில் வச்சு காட்டுறேங்க பாருங்களேன். ஆனால் வேரோடு தான் பிடுங்க முடியும், மற்றபடி அதை பிடுங்க முடியாது. இந்த மாதிரி தான் போட்டு அதை க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ மண் இல்லாமல் அலசிட்டு அதுக்கப்புறமேட்டு இங்கே வந்து சமைப்பாங்க. பார்த்தீங்களா?
ஆனால் இது அருகம்புல் கிடையாது, இது ஒரு கீரை. இது கூட வந்து அந்த சாருன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, வலுவலுன்னு இருக்கும், அது போடுவாங்க. அப்புறம் உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், கருவாடு போடணுங்கிறவங்க கருவாடு போட்டுக்கலாம். இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நான் அதில் வந்து கொஞ்சம் தண்டாக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அது தூர போட்டுறணும் பார்த்தீங்களா. ஆனால் இது அருகம்புல் கிடையாது. அவங்களுக்காக வேண்டி இந்த வீடியோ. சரி, நான் சமைக்கும்போது உங்கள்கிட்ட காட்டுறேன். அந்த கீரையோட பேர் வந்து பார்த்திங்கன்னா மொட்டி சாகோ. இப்போ வந்து அதுக்கு மசாலா தான் எடுத்துருக்கிறேன். இதில் வந்து கடுகு வந்து அதிகமாக சேர்க்கணும். அதனால் கடுகு கொஞ்சோண்டு மட்டும் பூண்டு, ஜீரகம் எடுத்துருக்கிறேன், வெங்காயம். இதை நாளையுமே அரைச்சிட்டு இப்போ நல்லா மஞ்சள் பொடி வத்தப்பொடியும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணியிருக்கிறேன். ஒரே ஒரு தக்காளி பழம் மட்டும் போட்டிருக்கிறேன். மசாலா இன்னும் கொஞ்சம் ஃப்ரை ஆனதுக்கப்புறமேட்டி கத்திரிக்காய் அது கூட சேர்க்கணும். அதனால் இன்றைக்கி நான் எதுவுமே சேர்க்கலை, வெறும் கத்திரிக்காய் ஒரு உருளைக்கிழங்கு மட்டும் போட்டு சேர்க்குறேன். சரி, மசாலா ரெடி ஆயிடுச்சு. கத்திரிக்காய் இப்போ நான் போடும்போது உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இப்போ குழம்பு வந்து கொதிக்க போது உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ கீரையை அலசி உள்ளே போட்டுக்கலாமா? இப்போ கீரையை அலசி போட்டாச்சு. இங்கே பார்த்தீங்களா, இன்னும் கொஞ்சம் தண்ணி கம்மி பண்ணதுக்கப்புறமேட்டி இதை எடுத்துடலாம். குழம்பு நல்லாயிருக்கும் ஆனால் சாப்பிட. அந்த மொட்டி சாக்கை குழம்பு வச்சதுக்கு பிறகு இங்கே பார்த்தீங்களா, பட்டாணி உருளைக்கிழங்கு குழம்பு வச்சுருக்கிறேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் ரெண்டு குழம்பு. இது உருளைக்கிழங்கு வந்து தம்பிக்காக வேண்டி இப்படி முழுசாக போட்டிருக்கிறேன். அப்புறம் எடுத்து அதை கழுவி மறுபடியும் சட்னி பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா தம்பி சாப்பிட்டுக்கிடுவான். ஆனால் இப்போ இல்லை, இப்போ மதியத்துக்கு அவனுக்கு ரெடி பண்ணியாச்சு. மீதி இருக்கிறத குழம்புக்குள்ளே போட்டு வச்சுருக்கிறேன். நைட்டுக்கு அவனுக்கு மசிச்சு கொடுத்தோன்னா சப்பாத்தி கூட இல்லைன்னா தோசை அந்த மாதிரி கூட வச்சு சாப்பிட்டுக்கிடுவான். ஏன்னா தம்பி வந்து காரம் வந்து சாப்பிட மாட்டான். அதனால் எங்களுக்கு ஃபைனலாக இப்போ வந்து இந்த குழம்புமே ரெடி ஆயிடுச்சு. சரி, நம்ம சாப்பிடும்போது பார்க்கலாம். பாட்டிக்குமே சாப்பாடு கொடுக்கணும், இன்றைக்கி டைம் ஆயிடுச்சு. இப்போ சாப்பிட போகிறோம். டாட்டா କହିଦେନି ଗେଲୁ, ଟାଟା କହିଦେନି, ଟାଟା ଏଇଠି ମୋବାଇଲରେ ଟାଟା କହିଦେ।
ମତେ ଦେଖଉନୁ। Hello guys.
கொழுந்துன பார்த்தீங்களா, நாங்கள் எல்லாருமே சாப்பிட்றோம்.
କଣ ମୁଁ ଏରକମ।
நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். இன்றைக்கி பஜாருக்கு போயிருந்தோங்களா, வீட்டுக்கு ரொம்ப நாள் ஆயிடுச்சு ஜாமான் வாங்கி, சரின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தோம். ஆனால் தமிழ்நாட்டிலலாம் மில்க் பிஸ்கட் கொடுப்பாங்க. ஆனால் இது மில்க்லேயே வேறு என்னமோ எழுதியிருக்கு பார்த்தீங்களா. ஆனால் பிஸ்கட்டோட மாடல் இப்படி இருக்குது. எனக்கு என்னமோ இதோட டேஸ்ட்டு பிடிக்கல. ஆனால் சின்ன பாப்பா பார்த்துட்டு மில்க் பிஸ்கட் மாதிரி இருக்குமா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தா வேஸ்ட். அவளுடைய ஆசையெல்லாம் நிறைய ஆசையாயிடுச்சு.
நிறையா ஆயிடுச்சுல. மனசு ரொம்ப கஷ்டப்படுறியா? ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிற. மணி 12 ஆகுது, இன்னும் ஒலை வைக்கல நான். அதுக்கப்புறம் என்னென்ன வாங்கிட்டு வந்தோம்னு சொல்லி பார்க்கலாங்களா? எனக்கு வந்து ப்ரூ தான் ரொம்ப பிடிக்கும். அப்படி இல்லை அப்படின்னா சன்ரைஸ் கூட மறுபடி வந்து ப்ரூவை வந்து மிஸ் பண்ணணும். மிஸ் பண்ணால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் ப்ரூ இல்லைங்கிறதுனால வெறும் சன்ரைஸ் மட்டும் தான் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். அப்புறம் ஒரு சரம் வாங்கிட்டு வந்தேன். ஷாம்பு, பேஸ்ட் இல்லை, பேஸ்ட்டு வாங்கிட்டு வந்தேன். இங்கேயுமே ஊறுகாய் இதெல்லாம் கிடைக்குங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பார்த்தீங்களா? பாரு,
துவரம்பருப்பு பார்த்திங்களா? இன்றைக்கி ஒரு ஊறுகாய் ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கிறேன்,
ஃப்ரீடம்.
நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து ஃப்ரீடம் எண்ணெய். எனக்கு ஒடிசாலேயே இந்த ஆயில் எனக்கு ரொம்ப பிடிக்கும் சமைச்சு சாப்பிட்றதுக்கு.
குளிர் நேரம் ஆனால் கூட இது கட்டியாகாது.
அப்புறம் இதில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு, வெங்காயம், இஞ்சி, பூண்டு இவ்வளோ தான் வாங்கியிருக்கிறேன். காய்கறி பார்க்கலாமா? மசாலா ஜாமானில் மல்லிப்பொடி வாங்கணும்னு நினச்சேன், ஆனால் மறந்துட்டேன் பார்த்தீங்களா. அப்புறம் காய்கறிலாம் அவ்வளோ ஒரு இதாக எடுக்கிறதுக்கு எனக்கு டைம் இல்லை. அதனால் சாம்பார் வைக்கிறதுக்காக வேண்டி பூசணிக்காய், கத்தரிக்காய், தக்காளி பழம், பீன்ஸ் இது மட்டும் தான் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். கேரட் வாங்கியிருக்கிறேன். அதுக்கப்புறம் சரி போயிட்டு வா. இவ்வளோ தான், மற்றபடி வேறு எதுவுமே வாங்கலை. சரி, சமைக்கும் போது பார்க்கலாம். எல்லா வீடியோவுமே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து நேற்றைக்கு நைட்டில் செஞ்சது. எப்போதுமே நாத்தனார் வந்து நான் சமையல் பண்ணும்போது ஏதாச்சும் ஒரு ஹெல்ப் சொன்னேன் அப்படின்னா எனக்கு ஹெல்ப் பண்ணுவாள். நேற்று நைட்டு வந்து சீனி பரோட்டா செஞ்சுக்கிட்டு இருந்தோம், பாப்பாவுக்கு, தம்பிக்கு, நான் எங்களுக்கு எல்லாருக்குமேவும். அப்புறம் பாப்பா எனக்கு கொஞ்சம் தேய்ச்சி கொடுக்குறதுலையா இருக்கட்டும், அந்த மாதிரி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணா. அப்புறம் நேற்று நைட்டு சமைச்சிட்டு, எப்போதுமே நைட்டில் சமைச்சேன் அப்படின்னா நாத்தனார் வர்றதுனால வெளியில் வச்சு சமைப்பேன். நேற்று நைட்டு வந்து ரொம்ப லேட்டானதுனால வீட்டுக்குள்ளே வச்சு சிலிண்டரில் வச்சு சமைச்சிக்கிட்டு இருக்கிறேன். பசங்களுக்கு முதல்ல கொடுத்துட்டு, இப்போ வந்து சின்ன பாப்பா சாப்பிட்டுட்ருக்கா. நாத்தனாருக்கும் சின்ன தம்பிக்குமே ஒத்துக்கிட மாட்டேங்கிங்களா, அதனால் முதல்ல சின்ன பாப்பாவுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு அவளை கட்டில் மேலே ஏற்றிட்டு, அப்புறம் நாத்தனாருடைய பையனுக்கும் என்னுடைய பெரிய பொண்ணுக்குமே சாப்பாடு கொடுத்துட்டு லாஸ்ட்டில் நானும் நாத்தனாரும் சாப்பிட்டுட்டு அப்புறம் ஒரு கிளாஸ் டீ குடிச்சிட்டு படுத்து தூங்கிடுவோம். இப்போ நான் ரெகுலராக கொஞ்சம் டீ வீடியோ போட்டதுனால சிஸ்டர் நீங்கள் மறுபடியும் நிறைய டீ குடிக்க ஆரம்பிச்சிட்டிங்களான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இடையில ஆரம்பிச்சிருந்தேன். ஆனால் அந்த கமெண்டை என்றைக்கு படித்தனோ அதுலேருந்தே நான் டீ குடிக்கிறத மறுபடியுமே கம்மி பண்ணிட்டேன். இன்றைக்குள்ள வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.